Hi friends, நான் கொமராபாளையத்துலேருந்து வரேன். என் பேர் இனியவன். இந்த மாதிரி காமாட்சி பூஜா ப்ரைவேட் லிமிடெடில் நான் ஒர்க் பண்ணுறேன். பர் டேக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா hundred kilometre to two hundred kilometre வரைக்கும் வண்டி ட்ரைவ் பண்ணணும். என்னோடய பழைய வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரபிள் கொடுக்கறனால அதை வந்துட்டு இப்போ என் ஃப்ரெண்டு மூலியமாக இங்கே லோட்டஸில் வந்துட்டு ஆஃபர் போயிட்டு இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ வந்து செக் பண்ணி பார்த்ததெல்லாம் வந்துட்டு எனக்கு ஓகே, டெஸ்ட் ட்ரைவ்லாம் ஓகே. இது டூ பிவே வந்துட்டு ரீலான்ச் பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணி ரீலான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணதில் எல்லாமே ஓகே. எனக்கு மோட் ஆப்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீட்டாக இருக்குது, பியூர் பிளாக் தான். ஸோ வந்துட்டு ஜீரோ டவுன் பேமெண்ட்லேருந்து எடுக்கிற எடுக்கிற வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய பேத்துக்கு அவங்க ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு இந்த ரெஃபர் கிடச்சது ரொம்ப லக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ உங்கள் மூலயமா சாரி என் மூலயமா வேறு ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் சைடு இருந்து யாருக்காச்சும் இருந்தாலும் சொல்லுங்கள். சிபில் வைஸ் எது இருந்தாலும் அவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சப்போஸ் உங்ககிட்ட செகண்ட் ஹேண்ட் வண்டி இருந்தாலும் அதை நீங்கள் உங்கள் வண்டியை வந்துட்டு போட்டுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.